கடகராசி மெய்யன்பர்கள், இப்போ கடகராசியை பொறுத்த வரைக்கும் இப்போ நமக்கு வந்து 9ஆம் இட சனி, பாக்கியஸ்தானத்தில் சனி. யாத்திரைகள் நீங்கள் வந்து நிறைய கடகராசி மெய்யன்பர்களை பொறுத்த வரைக்கும் கோயில் குளங்களுக்கு செல்ல வேண்டிய அமைப்பு நிறைய இருக்குது. குலதெய்வ வழிபாடு, குலதெய்வம் இதுக்கு முன்னால் தெரியாதவங்களுக்கெல்லாம் இந்த 26இல் குலதெய்வம் தெரிய ஆரம்பிச்சிடும். ஒன்று. மூன்றாவது ஒரு விஷயம் என்னென்னா, நீண்ட நாள் பிரச்சனையாக எதெல்லாம் உங்களுக்கு இருக்கோ அதெல்லாம் முடிவுக்கு வரும் கடகராசிக்கு. இன்னொரு விஷயம் என்னென்னா, இன்றைக்கி 8ல் வந்து ராகு உட்காந்துருக்கார். சில பேர்த்துக்கு வந்து என்னென்னா சிரமம், அதாவது கடுமையான சோதனை வர்ற மாதிரி இருக்கும். ஆனால் அது நீர்த்து போயிடும். ஏன்னா ராகு 8ல் இருக்கார்ல. ஆனால் இன்னொரு விஷயம் இருக்குது, உங்களுக்கு செல்வாக்கு செல்வம் சேரும். புதையல் யோகம்ங்கிறான் அதை. 8ல் ராகு இருந்தால் புதையல் யோகம், அது கும்பராகு. கண்டிப்பாக உங்களுக்கு வந்து மண்மறைவிலையும் சரி ஒரு பெரிய தொகை இந்த மாதிரி அமைப்புகளில் இந்த மாதிரிலாம் கிடைக்கும். யாருக்கு? கடகராசி மெய்யன்பர்களுக்கு புதையல் யோகம் இருக்க வேண்டிய ஆண்டு இது. ஆனால் உங்கள் இல்லத்திலோ உங்கள் பாக்கெட்லேயோ இல்லை ஏதோ ஒரு அடிப்படையில் உங்களை ஏமாற்றியோ உங்களுடைய பொருள் விரயமாக வேண்டிய ஆண்டு இது. திருடு களவு போகக்கூடிய ஆண்டாகவும் இது இருக்கும். ரெண்டு விஷயத்தை நம்ம பார்த்துக்கணும். ஏன்னா 8ஆம் இடம் அரவங்கள் மறைந்தால் அதனினும் சுகக்கெடுங்கிறான். அப்போ உங்களுக்கு இடுப்புக்கு கீழ் உள்ள பகுதிகளில் கவனம் வேண்டும். அதில் ஏதேனும் நோய் வந்தால் கவனம் என்ன, அதாவது அடி வயிறு, இடுப்புக்கு கீழ் உள்ள பகுதிகளில் ஏதேனும் நோய்கள் வந்தால் யார்? கடகராசி மெய்யன்பர்கள் கவனமாக உடனடியாக மருத்துவரை அணுகணும். இந்த ஆண்டை பொறுத்த வரைக்கும். ஏன்னா இடுப்புக்கு கீழ் பிரச்சனை வருங்கிறான். பயணங்களில் கவனம் வேணும், அவ்வளோதான். மற்றபடி ஒரு சுமாரான ஆண்டாக கடகராசிக்கு இந்த ஆண்டு மலர்கிறது.